அமமுக துணை பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் அணிக்கு பொது சின்னம் வழங்குவது தொடர்பாக பரிசீலிக்குமாறு தேர்தல் ஆணையத்திற்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பாக தினகரன் தரப்பு வழக்கறிஞர் ராஜா செந்தூர் பாண்டியனுடன் நமது முதன்மை செய்தியாளர் டார்வின் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்ப்போம்.
சார் வணக்கம். சார், குக்கர் சின்னத்தை கோரி உங்களுடைய இந்த வழக்கானது முதல்ல இருந்துட்டு இருந்துச்சு. தற்போது ஒரு பொது சின்னம் அப்படின்னு உள்ளதற்காக நீங்கள் வந்து கொடுக்கணும் அப்படின்னு உள்ளதுக்காக ஒரு முடிவே எடுங்க அப்படின்னு தேர்தல் ஆணையத்துக்கு உத்தரவிட்டிருக்காங்க. அதே போல் கட்சியை, அதாவது அமமுகவை பதிவு செய்வோம் அப்படின்னு உள்ள ஒரு வார்த்தையும் டாக்டர் சிங்வி அவருடைய வாதத்தில் வந்து ஒரு அண்டர்டேக்கன் கொடுத்துருக்காரு. இது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது டாக்டர் சிங்வி அவர்கள் வந்து மூத்த வழக்கறிஞர் அவர் கொடுத்துருக்க அந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அவர் வாதத்துக்கு நடுவில் சொன்னாரே ஒழிய அது வந்து ஆர்டரில் வரல. எதுக்காகனா எந்த ஒரு இழப்பும் ஏற்பட்டுவிடக்கூடாது, சின்னம் என்பது தேர்தலுக்கானது மட்டும்தான் அப்படிங்கிற அடிப்படையில் சொல்லப்பட்ட விஷயம். ஏன்னா சின்னத்தை பொறுத்த வரைக்கும் பதிவு செஞ்சால் மட்டும்தான் கொடுப்பேன்னு சொல்லக்கூடிய தருவாயில் எலெக்ஷன் கமிஷன் பிடிவாதமாக இருந்து இது நேஷனல் இன்ட்ரெஸ்ட்டுக்கு அகேன்ஸ்டாக போய்டுன்னு சொல்லி இது வரைக்கும் இல்லாத பல விஷயங்கள்லாம் கவுண்டரில் போட்ட சூழலில் சொல்ல வேண்டிய ஒரு சூழலுக்கு நாங்கள் சொன்னோம். ஆனாலும் சரி, இப்போ பொறுத்த வரைக்கும் அதெல்லாம் ஏற்றுக்கொள்ளப்படாமல் நாங்கள் சொன்னதை உச்சநீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளவே இல்லை. பரவாயில்ல, அதெல்லாம் விட்டுருங்க, நீங்கள் 59 பேர் இண்டிபெண்ட் காமன் சிம்பிள் கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்க. ஆக அந்த அடிப்படையில் வந்து நாங்கள் வாதங்களாக வைத்தது ஒரு புறம் இருந்தாலும் கொடுக்க வேண்டாம் என்ற வாதம் எலெக்ஷன் கமிஷனில் இருந்தாலும் சரி, திரு எடப்பாடி அவர்கள் தரப்பிலும் சரி, திரு ஓபிஎஸ் அவர்கள் தரப்பிலும் வைக்கப்பட்ட வாதங்கள் எல்லாமே புறம் தள்ளப்பட்டு ஹவ்வவர் அப்படிங்கிற வார்த்தையை சொல்லி ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன் நடக்கணும், அரசியல் என்பது ஒரு சமதளமான ஒரு விஷயமாக விளையாட்டுத்தனமாக இருக்க வேண்டுமே ஒழிய டிஃபால்ட்டில் ஒருத்தர் நிற்காம அந்த வாய்ப்பு மறுக்கப்பட்டு மற்றொரு தரப்பினர் ஜெயித்து விட காரணமாகிவிடக்கூடாது, அதுதான் கோர்ட் ஆஃப் ஈக்விட்டி அப்படிங்கிற அடிப்படையில் கொடுக்கப்பட்ட தீர்ப்புங்கிறதுனால இது ஒரு மகத்தான ஒரு வெற்றி. இன்னொன்று, நாங்கள் அதையே கேட்டு சண்டை போட்டுக்கிட்டு அதுக்காக இருந்தோம்னா எப்படி இன்னைக்கு நாமினேஷன் தாக்கல் பண்ணுறது? வாக்காளரை சென்று அடைய வேண்டும் என்பதுதான் நோக்கமே ஒழிய எங்களுக்கு அதுக்கு ஒரு சின்னம் தான் தேவையே ஒழிய ப்ரெஷர் குக்கருங்கிறது எங்களுக்கு வேண்டும் தான் சொன்னோம். கொடுக்க முடியாதுன்னு தேர்தல் ஆணையம் பிடிவாதமாக இருக்கும் பொழுது நாங்கள் என்ன சொல்கிறோம், 192ல் ப்ரெஷர் குக்கர் ஒன்று தான், நீங்கள் தான் அடம் பிடிக்கிறீங்க கொடுக்க மாட்டேன்னு, எங்களுக்கு ஏதாவது ஒரு சின்னம் கொடுங்கன்னு கேட்டோம். அதை உச்சநீதிமன்றம் ஏற்றுக்கொண்டிருக்கிறது.